விஜயலட்சுமிங்கிறது நமக்கு என்ன ஒரு காரியங்கள் செஞ்சாலும் அந்த காரியம் வெற்றி பெறதுக்காண்டி இருக்கக்கூடியத விஜயலட்சுமி. ஐஸ்வர்யலட்சுமிங்கிறது நம்ம ஐஸ்வர்யம் கொடுக்குற ஐஸ்வர்யலட்சுமி. சௌபாகியம் லட்சுமினா நமக்கு சௌபாகியத்தை கொடுத்து தீர்க்க சுமங்கலியா நம்ம இருக்க வைக்கக்கூடிய லட்சுமி வந்து சௌபாகிய லட்சுமி. கஜலட்சுமி அப்படிங்கிறது வந்து நம்ம கோயிலுக்கு எங்க போனாலும் அந்த ஒரு கோயில் முன்னாடி வந்து இந்த கஜலட்சுமி இருப்பாங்க. ரெண்டு யானை பக்கத்துல இருக்கும், நடுவுல அம்பாள் மகாலட்சுமி இருப்பாங்க. எல்லா கோயிலையும் அந்த இது விக்கிரகம் இருக்கும். அந்த கஜலட்சுமி. இந்த மாதிரி 8 லட்சுமி ஒன்னா சேர்ந்ததுதான் மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமியை நம்ம பூஜை பண்றோம். அடுத்தபடியா வந்து பார்வதி அம்பாள் பூஜை பண்றோம். பார்வதி அம்பாள்னா உலகக்கே தாயா இருக்கக்கூடியவங்க. அந்த தாய் வந்து நமக்கு என்ன ஒரு வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் வந்து உடனே, அதனால வந்து எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த வந்து அம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணுங்க. வந்து விளக்கு பூஜைங்கிறது ஒரு மகாலட்சுமி மட்டும் பூஜை கிடையாது, சரஸ்வதி அம்பாளுக்கு பூஜை உண்டு. அதே மாதிரி பார்வதி அம்பாளுக்கு நம்ம பூஜை பண்றோம். அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை சொல்றது. எல்லாரும் வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு ஸ்ரத்தையோட எல்லாரும் வந்து பூஜை பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து முருகப்பெருமான் கோயில்ல தான் நம்ம பூஜை பண்றோம். அதனால அவருக்கு வந்து ஒரு சின்ன துதி மட்டும் சொல்லிடுவோம். எல்லாரும் வந்து கை கூப்பிட்டு நான் சொல்றதை வந்து நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு எல்லாம் வந்து ஒரு ஸ்ரத்தையோட எல்லாம் சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. எல்லாரும் சத்தமா சொல்லணும். நம்ம முருகப்பெருமான் கோயில வந்து நம்ம அதை பண்ணிட்டு இருக்கனால அவருக்கு வந்து நம்ம ஒரு துதி சொல்றோம். எல்லாரும் சத்தமா சொல்லணும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி மலையாண்டவனுக்கு, சுவாமி மலையாண்டவனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, சென்னி மலையாண்டவனுக்கு, சிவன் மலையாண்டவனுக்கு, சிக்கல் சிங்கார வேலவருக்கு, குளித்தலை ஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. குளித்தலை ஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. ஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. ஹரஹரா ஹரஹரா அரோகரா. எல்லாரும் பண்ணிட்டு எல்லாம் முருகனை பிரார்த்தனை பண்ணீங்க. இப்ப எல்லாரும் வந்து மகாலட்சுமி விளக்கு வந்து பூஜை பண்ண ஆரம்பிக்க போறோம். எல்லாரும் கையில குங்குமம் புஷ்பம் எல்லாரும் பக்கத்துல வச்சுங்க. புஷ்பம் சொல்றப்ப புஷ்பத்தால் அர்ச்சனை, குங்குமத்தால் நமஹ. ஓம் விஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் அஷ்டமூர்த்தியாத்மிகாயை நமஹ. ஓம் கஷ்டதாரித்ரசமன்யை நமஹ. ஓம் சிவாயை நமஹ. ஓம் சாம்பவ்யை நமஹ. ஓம் சாங்கர்யை நமஹ. ஓம் பாலாஜி நமஹ. ஓம் பவான்யை நமஹ. ஓம் பத்ரதாயை நமஹ. ஓம் ஹிமாத்ரிஜாயை நமஹ. ஓம் ஹிமவத்யை நமஹ. ஓம் பார்வத்யை நமஹ.
ஓம் பாபநாசிம் நாராயணாம் சஜானே நமः. ஓம் நித்யானே நமः. ஓம் நிரேஷன்யை நமः. ஓம் நிர்மலானே நமः. ஓம் அம்பிகாயை நமः. ஓம் மிருடான்யை நமः. ஓம் மானின்யை நமः. ஓம் முனிசேவ்யை நமः. ஓம் மேனகாத்மஜாயை நமः. ஓம் துர்காயை நமः. ஓம் கலிதோஷநிஷோதின்யை நமः. எல்லாம் புஷ்பத்தை கையில வச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் அம்பாள் பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கணும். நமः. ஓம் காத்யாயன்யை நமः. ஓம் கிருபாபூர்ணாயை நமः. ஓம் கல்யாண்யை நமः. ஓம் கமலார்ச்சிதாயை நமः. ஓம் சத்யை நமः. ஓம் சத்யமய்யை நமः. ஓம் சத்யாயை நமः. ஓம் சௌபாக்யாம்பிகாயை நமः. ஓம் சரஸ்வதி நமः. ஓம் அமலாயை நமः. ஓம் அமரசம்சேவ்யாயை நமः. ஓம் அன்னபூர்ணாயை நமः. ஓம் அமிர்தேஸ்வர்யை நமः. ஓம் அகிலாகம சம்ஸ்துதாயை நமः. ஓம் சுகசித்சுதாரசாயை நமः. ஓம் சர்வகால சுமங்கல்யை நமः. ஓம் சர்வபோகப்பிரதாயை நமः. ஓம் சௌம்யசிகாயை நமः. ஓம் வேதாந்தலக்ஷணாயை நமः. ஓம் கர்ம பிரம்மமயை நமः. ஓம் காமகலனாயை நமः. ஓம் சந்திரார்க்கயுததாட்டங்காயை நமः. ஓம் காங்கிதார்த்ததாயின்யை நமः. ஓம் சிதம்பரசரீரிண்யை நமः. ஓம் சக்கரவாசின்யை நமः. ஓம் தேவ்யை நமः. ஓம் காமேஸ்வரசக்தி நமः. ஓம் கலாயை நமः. ஓம் ஸ்மராராதி பிரியார்த்தாங்யை நமः. ஓம் மார்க்கண்டேயவரப்பிரதாயை நமः. ஓம் புத்திரபௌத்திரப்பிரதாயை நமः. ஓம் புண்ணியாயை நமः. ஓம் अर्थप्रदायै नमः। ॐ सत्यधर्मरतायै नमः। ॐ सर्वसाक्षिण्यै नमः। ॐ शान्तरूपिण्यै नमः। ॐ श्यामलायै नमः। ॐ बगलायै नमः। ॐ विरजायै नमः। ॐ स्वाहायै नमः। ॐ प्रणवार्थस्वरूपिण्यै नमः। ॐ ह्रीङ्कार्यै नमः। ॐ नादरूपायै नमः। ॐ विपुलायै नमः। ॐ त्रिपुरायै नमः। ॐ त्रिगुणाम्बिकायै नमः। ॐ स्वर्णगौर्यै नमः। ॐ क्षीरादराजेश्वर्यै नमः। ॐ श्रीविद्याप्रदायिन्यै नमः। ॐ मुक्तिदात्र्यै नमः। ॐ दीनरक्षिण्यै नमः। ॐ गुरुमूर्तिस्वरूपिण्यै नमः। ॐ अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायक्यै नमः। ॐ श्रीगौर्यै नमः। ॐ भुवनेश्वर्यै नमः। ॐ ईशानमूर्धाय उमायै नमः। ॐ तत्पुरुषभद्राय गौर्यै नमः। ॐ अघोरहृदयाय गङ्गायै नमः। ॐ वामदेवगुह्याय अम्बिकायै नमः। ॐ सद्योजातमूर्तये गणाम्बिकायै नमः। ॐ हृदयाय वामिन्यै नमः। ॐ शिरसे नीलिन्यै नमः। ॐ शिखायै चक्रिण्यै नमः। ॐ कवचाय खड्गिन्यै नमः। ॐ नेत्रेभ्यः पाशाङ्ग्यै नमः। ॐ अस्त्राजगाम्भिन्यै नमः। ॐ वामायै नमः। ॐ ज्येष्ठायै नमः। ॐ रौद्रै नमः। ॐ काल्यै नमः। ॐ कलविकरण्यै नमः। ॐ बलविकरण्यै नमः। ॐ बलप्रमथिन्यै नमः। ॐ सर्वभूतदमन्यै नमः। ॐ मनोन्मन्यै नमः। ॐ भद्रिण्यै नमः। ॐ दीप्तादेव्यै नमः। ॐ कुन्तिन्यै नमः। ॐ त्रिण्यै नमः। ॐ मालिन्यै नमः। ॐ उन्मदायै नमः।
ॐ मुनिन्द्यै नमः। ॐ शचीदेव्यै नमः। ॐ स्वाहादेव्यै नमः। ॐ स्वर्गादेव्यै नमः। ॐ वर्गादेव्यै नमः। ॐ कालकण्ठ्यै नमः। ॐ निर्मिण्यै नमः। ॐ नारण्यै नमः। ॐ उन्मदायै नमः। ॐ सुसुकेतिन्यै नमः। ॐ सरस्वत्यै नमः। ॐ महालक्ष्मी नमः। ॐ क्ष्मामूर्त्यधिपादै नमः। ॐ वन्यमूर्त्यधिपादै नमः। ॐ यजमानमूर् ॐ अर्कमूर्त्यधिपादै नमः। ॐ जलमूर्त्यधिपादै नमः। ॐ वायुमूर्त्यधिपादै नमः। ॐ इन्दुमूर्त्यधिपादै नमः। ॐ आकाशमूर्त्यधिपादै नमः। ॐ अखिलाण्डकोटिब्रह्माण्डनाय श्रीगौर्यै नमः। ॐ शरणागतरक्षिण्यै नमः। ॐ करुणासागरायै नमः। ॐ श्रीपत्रपुष्पै नमः। ॐ श्रीचक्रराजनिलयायै नमः। ॐ श्रीमत्त्रिपुरसुन्दर्यै नमः। ॐ श्रीशिवायै नमः। ॐ शिवशक्तिकरूपिण्यै नमः। ॐ आदिलक्ष्मी नमः। ॐ धनलक्ष्म्यै नमः। ॐ धान्यलक्ष्मी। ॐ श्री सरस्वत्यासनाय नमः। सरस्वती मूर्तये नमः। ॐ सरस्वती नमः। ॐ वीणागानायै नमः। ॐ विरिञ्चि पत्नी नमः। ॐ वाण्यै नमः। ॐ पुस्तकधारण्यै नमः। ॐ सरस्वती नमः। ॐ विद्याप्रदायै नमः। ॐ विद्यादायिन्यै नमः। ॐ सरस्वत्यम्बिकायै नमः। ॐ श्री पार्वत्यम्बिकासनाय नमः। पार्वत्यम्बिकामूर्तये नमः। ॐ ह्रीं पार्वत्यम्बिकायै नमः। ॐ वामादै नमः। ॐ ज्येष्ठायै नमः। ॐ रौद्र्यै नमः। ॐ काल्यै नमः। ॐ कलविकरण्यै नमः।
ஓம் பலவிகரண்யை நமः. ஓம் பலப்பிரமதின்யை நமः. ஓம் சர்வபூததமன்யை நமः. ஓம் ஸ்ரீ பார்வதி நமः. ஓம் சமஸ்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. எல்லா குங்குமத்தை அப்படியே வச்சிருங்க. கையில இருக்க குங்குமத்தெல்லாம் விளக்கு பாத்திரத்திலே போட்டு எல்லாம் அப்படியே வச்சுருங்க. புஷ்பத்தை அப்படியே வச்சுருங்க. நான் கையில புஷ்பத்தை எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணீங்க. என்னென்ன வேண்டுதல் இருக்கோ எல்லா வேண்டுதல் வேண்டிக்கு அம்பாளுடைய முக்கிய மந்திரங்களானது இப்பொழுது அம்பாளுக்கும் சமர்ப்பணம் பண்ண உள்ளது. முருகப்பெருமானுக்கும் முக்கிய மந்திரங்கள் எல்லாம் முருகப்பெருமானுக்கும் சமர்ப்பணம் பண்ண உள்ளது. எல்லாரும் கை கூப்பி ஒரு மனதோட கண்களை மூடி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. மந்திரம் சொல்ற வரைக்கும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். மந்திரம் சொல்லி வரும் முடிச்சதுக்கப்புறம் புஷ்பத்தை வந்து விளக்கோட பாதத்துல சமர்ப்பணம் பண்ணணும். ஓம் அஜிகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோகினி வாசினி விஷ்ணு விலாசினி திஷ்ணுனுதே பகவதி ஸ்ருதிகண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே சுரவரவர்ஷிணி துர்தரதர்ஷினி துர்முகமர்ஷினி ஹர்ஷரதே திரிபுவனபோஷினி சங்கரதோஷினி கில்பிஷமோஷினி கோஷரதே தனுஜ நிரோஷிணி திதிசுதரோஷிணி துர்மதசோஷினி சிந்துசுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பெண் கறந்தவளே கரி கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா உகந்தனும் இனஜவளே மாத்தவளே உனஜன்றி மற்றோ தெய்வம் வந்திபதே. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வதியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா தினம் தரும் நல்ல நெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. ஓம் வரதமங்குஷத்வஜே ச கடகசாபவஜ்ரகம் வரதமங்குஷத்வஜே ச கடகசாபவஜ்ரகம் அபயபாசச்சக்ரகட்கமுசலசக்திமன்வகம் விதசபாணிபிர்ததானமருணகோட்டிசன்னிபம் விதசபாணிபிர்ததானமருணகோட்டிசன்னிபம் பஜத தாரகாரிமத்ர பவ விநாசகாரணம் பஜத தாரகாரிமத்ர பவ விநாசகாரணம்.
पितृमणि भक्ति दश हस्तरविनेत्र शक्ति शर खड्ग मख गद्ध जगदांच वामकर चापकुलिशाब्जवर शूल खेटधर सम्यकर षण्मुख नमस्ते खेटधर सम्यकर षण्मुख नमस्ते। இப்போ வந்து விநாயகர் போறோம். ஏன் சிவபெருமானை நம்ம கும்பிடணும் அப்படின்னாக்கா வந்து எல்லா தெய்வங்களும் வந்து உலகத்தில் இருக்கிற சிவபெருமானை தவிர்த்து மற்ற எல்லா தெய்வங்களும் இந்த லோகத்துல நமக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுப்பாங்க. இந்த லோகத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன பிரார்த்தனையா இருந்தாலும் என்ன வேண்டுதலாலும் நிறைவேற்றுவாங்க. ஆனா சிவபெருமான் வந்து நீங்க எத்தனை பிறப்பு நம்ம எடுத்தாலும் நம்ம வந்து இந்த எத்தனையோ பிறப்பு எடுத்து தான் இந்த பிறப்பு நம்ம அமைஞ்சிருக்கோம். இந்த பிறப்புல வந்து நம்ம பிறப்பு எடுத்திருக்கோம். நம்ம அதாவது வந்து மாணிக்க வாசகர் சிவபெருமான வந்து சிவபுராணத்துல என்ன சொல்றாருன்னா, மாணிக்க வாசகர் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நால்வர்ல ஒருவர் மாணிக்க வாசகர். அவர் வந்து சிவபுராணத்துல சொல்லப்பட்டிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாய் கணங்களாகி வல்லசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லியிருக்காரு. என்னன்னாக்கா புல்லாகவும் பிறந்திருக்கோம், பூடாகவும் பிறந்திருக்கோம், புழுவாகவும் பிறந்திருக்கோம், மரமாகவும் பிறந்திருக்கோம், மனிதராகவும் பிறந்திருக்கோம். எல்லாமே நம்ம பிறப்பு எடுத்துட்டேன், இனிமே எனக்கு பிறப்பு வேணாம் அப்படின்னு சுவாமிகிட்ட வேண்டி சொல்லுவார். அந்த மாதிரி வந்து இந்த கலியுகத்துல வந்து 5000 வருஷம் இது வரைக்கும் ஓடி இருக்கு. இன்னும் 4 லட்சம் வருஷம் இந்த கலியுகத்துல இருக்கு. இந்த 5000 வருஷத்துலயே நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். ஏதோ ஒரு தெய்வம் வந்து நம்மளை காப்பாத்திட்டு இருக்கு. அதனால வந்து நமக்கு வந்து அடுத்த பிறவி வந்து நமக்கு சிறப்பா இருக்கணும். நம்ம வந்து 7 7 ஜென்மங்கள் பண்ண கர்ம வினைகள் நமக்கு நீங்கணும் அப்படிங்கறத நம்ம சாமிகிட்ட வேண்டிக்கணும். அந்த சிவபெருமானுக்கு உரிய மந்திரங்கள் தான் இப்ப சொல்ல போறது. நீங்க எந்த ஒரு சிவன் கோயிலுக்கு போனாலும் அந்த சிவன் கோயிலுக்கு போறப்ப அந்த சாமிகிட்ட வந்து வேண்டிக்கணும். நான் வந்து 7 7 ஜென்மங்கள் எத்தனை பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தை நீக்கி என்னுடைய கர்ம வினைகளை நீக்கி எனக்கு நீ அனுகிரகம் பண்ணுப்பா அப்படின்னு சிவபெருமான் வேணும். சிவபெருமான் ஒருத்தர் தான் நம்ம கர்ம வினையை நீக்கக்கூடிய தெய்வம். அதனால நீங்க சிவபெருமான் வந்து எந்த ஒரு சிவன் கோயில் போனாலும் அந்த பிரார்த்தனை நீங்க வைக்கணும். அப்பதான் நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கும். நீங்கி நமக்கு வந்து என்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம ஜாதகத்துல வந்து பிரச்சனை இருக்கு, இந்த கட்டம் சரியில்லை நம்ம எல்லாம் நினைச்சுட்டு இருக்கோம். அது ஒரு பிற இருந்தாலும் நம்ம வந்து 7 7 ஜென்மங்கள் பிறப்பெடுத்து பண்ற பாவத்தை எல்லாத்தையும் தான் நம்ம இப்ப அனுபவிச்சு. சங்கர சரணம் மே தவ சரணதுகம் ஊரி குரு மாமஜ்ஞமனாதம் தூரி குரு மே துரிதம் போ சாம்ப சதா சிவ சம்போ சங்கர சரணம் மே தவ சரணதுகம் ரிஷிவர மானச ஹம்சதராதர ஜனன ஸ்திதிலய காரண போ சாம்ப சதா சிவ சம்போ சங்கர சரணம் மே தவ சரணயுகம். சஜனுத கதங்கினு தனதக்கிடத கஜத்தை நடசி மகாநடவோ சாம்ப சதா சிவ சம்போ சங்கர சரணம் மே தவ சரணயுகம். சாம்ப சதா சிவ சம்போ சங்கர சரணம் மே தவ சரணயுகம். சரணம் மே தவ சரணயுகம். சொற்றுணை வேதியன் சோதிவானவள் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலேர் பாய்ச்சினோம். கற்றுணை பூட்டியோர் கடலேர் பாய்ச்சினோம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே. இருவினஜஞ்ச பலவகை மங்க இருள்பிணி மங்க மகிழேறி. இருவினஜஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மகிழேறி. இனவருளன்பு மொழிய கடம்பு நினதகமுங்கொண்டடி பாட கரிமுகநம்பி முருகன நின்ற கடிமல சிந்த அடியேனுள். கரிமுகநம்பி முருகன நின்ற கடிமல சிந்த அடியேனுள். கருணை பொழிந்து முகமு மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வானே. கருணை பொழிந்து முகமு மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வானே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழகை கொண்ட விடதேறி. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழகை கொண்ட விடதேறி. சிவமெலி ஜங்கன் அருள் கொடி கொண்டோ திகழ நடம் செய்த மதீன. சிவமெலி ஜங்கன் அருள் கொடி கொண்டோ திகழ நடம் செய்த மதீன. அரசு இடங்கொள் மழுவுடையந்தை அமல மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசு இடங்கொள் மழுவுடையந்தை அமல மகிழ்ந்த குருநாதா. அமல மகிழ்ந்த குருநாதா. அமல மகிழ்ந்த குருநாதா. அரசு இடங்கொள் மழுவுடையந்தை அமல மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கள் மகிழ்குரமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அருணை விலங்கள் மகிழ்குரமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அமளி நலம் கொள் பெருமாளே பெருமாளே. வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதியர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்குக நல்தவம் மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனக போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஹஸ்தாப்யாம் அமுதோபஹாரம் மகாநைவேத்தியம் நிவேதயாமி. எல்லாம் சூடத்தட்டு ஏத்துங்க. தீபாராதனை மூணு தடவை காட்டுங்க. சூடத்தட்டு ஏத்திட்டு விளக்கு மூணு தடவை காமிச்சு எல்லாம் தொட்டு கும்பிட்டுக்கணும். எல்லாரும் மூணு தடவை காட்டுங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. திவ்யமங்கள கற்பூர ஜோதி. எல்லாரும் அந்த கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டுங்க. எல்லாரும் கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டு குங்குமத்தை எல்லாம் நெத்தியில எடுத்து வச்சுங்க. அர்ச்சனை பண்ண குங்குமத்தை நெத்தியில எடுத்து வச்சுங்க. புஷ்பத்தை வந்து சிரசுல தலையில வச்சுங்க எல்லாரும். இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு கொஞ்ச நேரத்துல பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணதுக்கப்புறம் எல்லாரும் பூஜையை பார்த்ததுக்கப்புறம் கிளம்பணும் எல்லாரும். எல்லாரும் வந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ண முடிச்சிட்டோடனே எல்லாரும் விளக்கு, இந்த இலைய, தேங்காய் பழம் எல்லாம்.
கொஞ்சம் வழி விடுங்க அக்கா, கொஞ்சம் வழி விடுங்க.